ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்தில் பாவம் செய்யாத மனுஷனே கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம பாவத்தை செஞ்சுட்டு தான் இருக்கோம். கஷ்டம்னு ஒரு ஒன்று வரும்போது நம்ம அந்த பாவத்தை போக்கிக்கிறதுக்கான பரிகாரத்தை நம்ம தேடி அலைகிறோம். தெரிஞ்சே செஞ்ச பாவங்களுக்கு இந்த உலகத்தில் மன்னிப்பு நிச்சயமாக கிடையாது. ஆனால் தெரியாமல் செய்த பாவத்திற்குண்டான தண்டனையை இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவித்து படாத பாடுபட்டுட்ருக்கோம். ரத சப்தமி நாளில் நம்ம இது போல் ஒரு வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த அனைத்து வித பாவங்களும் நிச்சயமாக போகும். ரத சப்தமி நாளன்று நம்ம சூரிய பகவானுக்கு வழிபடக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குது. வருகிற செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத சப்தமி வருது. இந்த தினத்தில் சூரியனோட ஒளிக்கதிர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன் வெப்பத்தை அதிகரித்து வடக்கு நோக்கிய திசையை பார்த்து ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பயணிக்க செய்யும். அந்த நாள் நம்ம நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட இருக்கிறதுக்கான இருக்கிறதுக்கு விரதம் இருந்து சூரியனுக்கு வழிபாடுகள் செய்யலாம். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலையை வச்சு பாவம் போக்க குளியல் குளியல் முறைன்னு ஒன்று இருக்குது. எருக்க இலையை ரத சப்தமி அன்னைக்கு ஏன் பயன்படுத்தணும், அதற்கான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குருஷேத்திர போரில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்காரு. அவருடைய உயிர் வந்து பிரியாமல் இருக்குது. ஏன் என்னோட உயிர் இன்னும் பிரியலை அப்படின்னு வேத வியாசர்கிட்ட கேட்குறாங்க. துரியோதனோட சபையில் பாஞ்சாலிக்கு நேர்ந்த அநீதியை தட்டி கேட்க அங்கிருந்து யாருமே முன் வரலை. அங்கே பீஷ்மரும் இருந்திருக்காங்க. கண்முன்னே அநியாயம் நடப்பதை கண்கள் இருந்தும் பார்த்து கொண்டிருந்திருக்காரு, காதுகள் இருந்தும் கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செயலற்று இருந்ததுனால அவருக்கு ஏழு வகையில் பாவம் செய்தவராக அவங்க ஆகிடுறாங்க. அதற்கான தண்டனையும் அவர் இறுதி காலகட்டத்தில் அனுபவிச்சே ஆகணுங்கிறது விதி. இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பீஷ்மர் வந்து வியாசர்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு வியாசர் ஒரு எருக்கஞ்செடியிலிருந்து ஏழு இலைகளை பறிச்சுக்கிட்டு வராரு. அதை தலையில், கண்களில், இரண்டு கால்களின் மீதும் இரண்டு தோள்களின் மீதும் வைக்கிறாங்க. சூரியனுக்கு நிகரான சக்தி இந்த எருக்க இலைகளுக்கு உண்டு. இதனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் பீஷ்மரோட உயிர் வந்து பிரியுது. அதனால தான் எருக்க இலைகளை ரத சப்தமி அன்னைக்கு விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் குளிக்கும் பொழுது பயன்படுத்தி நம்ம குளிக்கணும். இப்படி செய்யறதுனால ஏழு வகையான பாவங்களும் நம்ம கிட்டேருந்து நீங்கும். சூரிய பகவானோட அனுகிரகம் பெற்றது இந்த எருக்கன் செடி. ரத சப்தமி அன்னைக்கு முதல் நாள் நீங்கள் ஏழு எருக்க இலைகளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கு ஏழு எருக்க இலையை நம்ம பயன்படுத்தணும். ஒருத்தருக்கு பயன்படுத்தினதை இன்னொருத்தருக்கு பயன்படுத்தாதீங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இந்த ஏழு எருக்க இலைகளை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒருத்தரோட தலையின் மீது இந்த எருக்க இலையை வைக்கணும். தலை, தலையில் ஒரு எருக்க இலை, கண்களில் ரெண்டுத்துலேயும் ஒரு எருக்க ரெண்டு எருக்க இலை, தோள்பட்டையில் ரெண்டு எருக்க இலை, காலில் ரெண்டு எருக்க இலை, மொத்தம் ஏழு. கண், இது தோள்கள், கால் இது எல்லாத்தையும் வச்சுட்டு திரும்ப இந்த எருக்க இலையை ஒன்றா சேர்த்து தலையில் வைக்கணும். பெண்களாக இருந்தாக்கா தலையில் கொஞ்சோண்டு அந்த எருக்க இலை மேலே மஞ்சள் தூள் வைத்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆண்களாக இருந்தாக்கா நீங்கள் விபூதி வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. குளித்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மண் பாத்திரம், என்ன உங்கள்கிட்ட மண்ணாலான பாத்திரம் பாத்திரம் இருக்கோ அதில் கொஞ்சம் பசும்பால் விட்டு சூரிய ஒளிப்பாடும் இடத்துல வச்சுக்கணும் வச்சிடுங்க. சூரியனை நினைத்து அவங்களுடைய ஸ்லோகம், மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். திரும்ப நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க. இப் சூரிய பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடித்ததும் நீங்கள் பச்சை வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். சூரிய பகவானை மனசார வேண்டிக்கோங்க. தீப தூபம் எல்லாம் காட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சக்கரை பொங்கல் கூட செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் பச்சை வாழைப்பழம் கட்டாயம் நெய்வேத்தியம் வைங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சூரிய பகவான்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மனசார வேண்டிக்கோங்க. அதே போல் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சூரிய பகவானை வந்து சூரிய நாராயண மூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் ரத சப்தமி அன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்தபடியே பெருமாளையும் மனசால் நினச்சாலே போதுங்க. மனசால் நினச்சி வழிபாடு பண்ணால் கூட திருப்பதி பெருமாளை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். திருப்பதியில் வந்து ரொம்ப விமர்சனமாக இந்த ரத சப்தமி விழா நடக்கும். அதே போல் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான ஒரு ஸ்தலம் ஸ்ரீரங்கம். ரங்கநாதர் கோவில்லையும் ரத சப்தமிங்கிறது சிறப்பாக கொண்டாடப்படும். ரத சப்தமி தினத்தில் இந்த எருக்க இலைகளை வைத்து நம்ம குளியல் செய்வது நம்முடைய ஏழு ஏழு ஜென்மத்து பாவத்தை கட்டாயம் நமக்கு போக்கும். அதுவும் இந்த மண் பாத்திரத்தில் இந்த பசுபாலை ஊற்றி சூரிய ஒளியில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நெய்வேத்தியம் வந்து அப்போ அதை வச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எதுவாயினும் நமக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும்.
மிகவும் அற்புதமான இந்த நாளில்
அவ்வளோ வந்து விசேஷமானது. நாளில் தொடங்கும் தொழில் வியாபாரங்கள் பெருகும், பெண்கள் நற்கதியை அடைவாங்க. கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதம் இருக்கிறதுனால அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படின்னும் நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் தியானம், யோகா செய்வது ஆன்மீக ரீதியான நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் எடுக்கிறவங்க மிகப்பெரிய அளவில் பல மடங்கு செல்வத்துக்கு அதிபதி ஆவாங்க. ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்ம தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியமும் பலன்களும் இருக்கு. முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும், குல சாபங்கள் நீங்கும். மிக மிக அற்புதமான இந்த ஒரு நாளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வித நலன்களையும் நீங்கள் பெறலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.